உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
ஈரானுடைய எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு அதற்கான ரிசல்ட் வந்திருக்கு. பெரும்பான்மையாக நாம கூட எதிர்பார்த்தது யாருன்னு கேட்டீங்கன்னா சையது ஜலாலி அவரை எதிர்பார்த்தோம். ஒரு மூத்த தலைவர், பல்வேறு தளங்களில் பயணிச்சிருக்கிறாரு, பல்வேறு துறைகளில் பயணிச்சிருக்கிறாரு. ஸோ நல்ல அனுபவம் வாய்ந்தவர். ஸோ இவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நமது ஆசையாகவும் காணப்பட்டுச்சு. ஈரானில் பெரும்பான்மையான மக்கள் சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் ஜலாலியை தான் முன்படுத்திட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னன்னா, ஜலாலி, அதாவது சையது ஜலாலியை பின்னுக்கு தள்ளி இன்னைக்கு முன்னாடி வந்து பெஜஸ்கியர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்திருக்கிறார். ஓட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடிக்கு அதிகமான ஓட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதில் இவர் வந்து அதிகபட்சமாக இவர் இந்த பெஜஸ்கியா என்று சொல்லக்கூடிய நபர் 50 லட்சம் ஓட்டுகளை பெற்றிருக்கிறாரு. இந்த சையது ஜலாலி 48 லட்சம், அப்புறம் வந்து கலீஃபா என்று சொல்லக்கூடிய நபர் 16 லட்சம், அதுக்கப்புறம் பூர் முகமதி என்று சொல்லக்கூடிய நபர் கிட்டத்தட்ட ஒரு 95,000 ஓட்டுகள் பெற்றிருக்கிறார். ஸோ 4 நபர்கள், 6 நபர்கள் கேண்டிடேட்டாக வந்தாங்க. அதில் 4 நபர்கள் போட்டி பெற்றாங்க. அந்த போட்டி பெற்றதில் சையது ஜலாலி வருவாருன்னு நினைச்சோம். ஜலாலியை பின்னுக்கு தள்ளி கிட்டத்தட்ட 3,95,468 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வந்து இந்த பெஜஸ்கியா என்று சொல்லக்கூடிய இந்த நபர் இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கிறாரு. கடந்த மாதம், அதாவது இந்த மாதத்துடைய பிகினிங் 5ஆம் தேதியே வந்து இந்த எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சு இன்னைக்கு இந்த ரிசல்ட் வந்திருக்கு நம்ம பார்க்க முடியுது. அப்ப ஈரான்ல யார் வந்தாலும் ஒரு சிறந்த ஆட்சியை கொடுப்பாங்க. இந்த நபரும் சும்மா சொல்லக்கூடாது. இவருடைய பயோகிராஃபியை நம்ம சிறிய அளவு வாசிக்கக்கூடிய சமயத்துல நல்ல ஒரு சிறந்த ஆட்சி ஆளராக காணப்பட்டிருக்கிறாரு. மக்கள் மத்தியில பெரிய அளவுல இன்னைக்கு வந்து ஓட்டு போட்டு ஈரான்ல தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா சும்மா கிடையாது. இப்போ இங்கே இந்தியாவில் நடக்கிற மாதிரி சங்கிகள் வந்து இந்த ஓட்டர் மிஷினை பயன்படுத்திலாம் வாக்கு செலுத்திலாம் கொண்டு வர்றாங்கல்ல, அல்லது எம்எல்ஏ எம்பிகளை விலைக்கு வாங்குறாங்கல்ல, அது மாதிரிலாம் ஈரான்ல கிடையாது. ஈரானுடைய எலெக்ஷன் ரொம்ப நேர்மையாக நடக்கும். ஜெயிச்ச நபரை கூட அது பின்தங்கிய நபராக இருக்கக்கூடிய இந்த சையத் ஜலாலி கூட ஒரு வாழ்த்து தெரிவித்து பாராட்டக்கூடிய அந்த மனப்பக்குவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக ஈரான் காணப்படுது. ஸோ இன்னைக்கு இப்ராஹிம் ரைசி அவருடைய மரணத்திற்கு பின்னாடி இன்னைக்கு வந்து இந்த நபர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இவர் என்ன வகையான ஆட்சியை கொண்டு கொடுக்க போறாரு, குறிப்பாக இந்த போர்க்கால சூழல்ல இந்த நாட்டை, இந்த இராணுவத்தை எந்த அடிப்படையில் கட்டி எழுப்ப போறாரு அப்படிங்கிறத வரக்கூடிய காலங்களில் தான் நம்மளால் இதை பார்க்க முடியும். மேலும் இந்த வாக்கு எண்ணிக்கை நடந்து 2 தினங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த வாக்குப்பெட்டி எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சிஸ்தான் பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் வழியாக போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல முகம் தெரியாத 2 நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, துப்பாக்கி சூடு நடத்திருக்கிறாங்க. இதுல பாதுகாவலாக இருந்த அந்த வாக்கு பெட்டிக்கு பாதுகாவலராக இருந்த ஒரு 3-4 நபர்கள் இறந்துறாங்க, ஒரு 5-6 நபர்கள் காயமுற்றுறாங்க. ஸோ இந்த செய்தி என்பது ஈரான்ல பரபரப்பாக பேசப்பட்டது. ஸோ அதை சார்ந்த ஆய்வுகளும் விசாரணையும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்துச்சு. என்னன்னா, பழமை வாய்ந்த யூதர்கள், இந்த தோராக்கள், இந்த தோராவை பின்பற்றக்கூடிய ஜுடாயிசத்தை பின்பற்றக்கூடிய உண்மையான யூதர்கள் எல்லாரும் கட்டாயமாக இராணுவ சேவையாற்ற வேண்டும் என்ற ஒரு உத்தரவு வந்து இஸ்ரேலுடைய நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவாக வெளியிட்டிருந்துச்சு. ஸோ இந்த உத்தரவை, இந்த தீர்ப்பை வந்து அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் யாருமே, அதாவது பழமை வாய்ந்த இந்த ஜுடாயிச, இந்த தோராவை பின்பற்றக்கூடிய யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சொல்வது எல்லாமே ஜுடாயிசம் அல்லது இந்த தோராவோட இந்த வேதத்துல இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு கிடையவே கிடையாது. ஒரு 37,000 நபரை இனப்படுகொலை செய்து ஒரு இடத்தை நம்ம வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நமது வேதம் சொல்லவே கிடையாது. அப்ப வேதத்திற்கு நேர் எதிரான செயல் இது. வேதம் சொல்லக்கூடிய அடிப்படையில் இது மிகப்பெரிய பாவமாகவும் குற்றமாகவும் காணப்படுகிறது. அதனால இந்த செயல்பாட்டில் நாங்கள் ஈடுபட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு உண்மையான ரப்பிகள் யூதர்கள் இன்னைக்கு களத்தில் நின்று போராடுறாங்க. நாங்கள் கட்டாயமாக இராணுவத்தில் சேர மாட்டோம், நாங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகின்றோம், நாங்கள் இந்த இராணுவத்தில் சேர மாட்டோம் சொல்லிட்டு இன்னைக்கு போர்க்குடி தூக்கி இன்னைக்கு இஸ்ரேலுடைய வீதிகளில் இன்னைக்கு அந்த யூத ரப்பிகள்லாம் போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த இஸ்ரேலை தாண்டி உலகத்துல பல்வேறு நாடுகள்ல கூட உண்மையான யூத ரப்பிகள் வேதத்தை வச்சு குறிப்புகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, வேதம் இதை சொல்லல. ஜியோனிச சிந்தனை கொண்ட தீவிரவாதிகள் வேற, உண்மையான யூதர்கள் வேற, ஜுடாயிசம் மற்றும் தோராவை பின்பற்றக்கூடிய உண்மையான யூதர்கள் வேறன்னு சொல்லிட்டு அந்த வித்தியாசத்தை வந்து இன்னைக்கு வெளிப்படையாக யூதர்களை முன்வைத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து சமீபமாக ஹமாஸ் யாசின் 105 என்ற ஏவுகணையை பயன்படுத்தி 2 இடங்கள்ல இஸ்ரேலுடைய 4 மெர்கவா டேங்குகளை சின்னாபின்னப்படுத்தி புஸ்வானமான ஆக்கியிருக்கிறாங்க. 2 இடங்கள்ல ஒரு இடம் வந்து ஜப்பானியா கார்டினன்ட், இன்னொரு இடம் சஜையா. இங்க வந்து முதல் ஜப்பானியா கார்டினன்ட்ல 2 மெர்கவா டேங்கு, இரண்டாவது சஜையா என்ற இடத்துல 2 மெர்கவா டேங்க், மொத்தமாக 4 மெர்கவா டேங்குகள் அழிச்சிருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு லெபனானை விட்டு பல மக்கள், குடிமக்கள் எல்லாமே வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு பல நாடுகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சமீபமா குவைத்து சொன்னாங்க, கனடா சொன்னாங்க. இன்னைக்கு அதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா மற்றும் ஜோர்டான் இந்த 2 நாடுகளும் சொல்லியிருக்கு, லெபனான்ல நமது நாட்டை சார்ந்த குடிமக்கள் யாராவது இருந்தால் உடனடியாக வெளியேறுங்கள். போகக்கூடிய நிலைமையை பார்த்தா உச்சகட்டமாக அங்கே போர் போகக்கூடிய சூழல் இருக்கு. அந்த போர் மூன்றாம் உலக போருடைய நீட்சியாக காணப்படும். அதனால நம்ம நாட்டை சார்ந்த குடிமக்கள் யாராக இருந்தாலும் அந்த நாட்டிலிருந்து உடனடியாக வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஜோர்டான் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாமே இன்னைக்கு குடிமக்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கு. ஸோ நிலைமை அந்த அளவு ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டு இருக்குது. ஹிஸ்புல்லா மேல இஸ்ரேல் கை வச்சுச்சுன்னா நிச்சயமாக அது பெரும் போராக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவாக இந்த போர்ல இருந்து மீள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளும் அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மை. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தான் அமெரிக்கா இன்னைக்கு வெள்ளை மாளிகை மற்றும் பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய முக்கிய ராணுவ மூத்த தலைவர்கள் கூடி சொல்றாங்க, இனிமேல் நீங்க தயவு செய்து ஹிஸ்புல்லா கூட மோதாதீங்க, அது பெரும் போராக மாறும் சொல்லிட்டு சொன்னாங்க. 2 தினங்களுக்கு முன்னாடி பென்டகன் கூட அந்த செய்தியை வெளியிட்டுருச்சு. பென்டகனுடைய தலைவர் கூடி சொன்னாங்க, ஹிஸ்புல்லா கூட நீங்க மோதாதீங்க, ஹிஸ்புல்லாட்டிருந்து நீங்க பின்தங்கிக்கங்க. ஆனா இஸ்ரேல் கொஞ்சமும் செவிமடுக்காம இன்னைக்கு போருக்கான முழு ஆயத்தத்துல இன்னைக்கு ஈடுபட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசருல்லா இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் அதிரடியா வெளியிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போர் உக்கிரமா போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் வான்வழியாகவும் தரை வழியாகவும் கடல் வழியாகவும் எல்லா வழியாகவும் இஸ்ரேலுக்குள்ள நுழையக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுல இருக்கிறோம். கூடிய விரைவில் நாங்கள் நிச்சயமாக உள்நுழைந்து இஸ்ரேலை துவம்சம் பண்ணுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் கூடுதலாக சொல்றாரு, சைப்ரஸ் நாடு இருக்குல்ல, இந்த நாடு வந்து இஸ்ரேலுக்கு தளங்களை கொடுத்து உதவி செஞ்சுச்சுன்னா நாங்கள் சைப்ரஸ் நாடு மேலேயும் தாக்குதல் நடத்துவோம், அதனால எச்சரிக்கையாதீங்க, இஸ்ரேலுக்கு ஒரு காலம் நீங்க உதவி செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை ஹசன் நஸ்ருல்லா கொடுத்திருக்கிறாரு. மறுபக்கம் இன்னைக்கு ஸ்பெயின் வந்து இந்த இஸ்ரேலுடைய போர்க்கப்பலை வந்து ஏற்றுக்கொள்ளலை. அதாவது இஸ்ரேலுடைய போர்க்கப்பல்கள்லாம் வந்து எங்களுடைய துறைமுகத்தில் நின்றுக்கலாம் அப்படிங்கிற அனுமதியை கொடுக்க மறுத்துருச்சு ஸ்பெயின். ஸோ மறுத்த நாளை இன்னைக்கு மொரோக்கோ அந்த அனுமதியை வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு முன் வந்திருக்கு. அதாவது அமெரிக்காவில இருந்து போர் தளவாடங்கள் மற்றும் பல்வேறு விஷயங்களை சுமந்து சென்று வரக்கூடிய இஸ்ரேலுக்கு வரக்கூடிய அந்த கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பலுக்கு தான் முன்னாடி ஸ்பெயின் இடம் கொடுத்துருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த போர்க்கால சூழல்ல ஸ்பெயின் முழுக்க முழுக்க பலஸ்தீனுக்கு ஆதரவாக நிற்கிறனால எங்களது துறைமுகத்துக்கு இடம் இல்லைன்றுச்சு. ஆனால் ஜோர்டான் சொல்லுது, எங்கள் துறைமுகத்தை வந்து நிறுத்திக்கங்க, இடையில வந்து நீங்கள் உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம், உங்களுடைய கப்பலை நீங்கள் வந்து மறுசீரமைப்பு செய்து கொள்ளலாம், நீங்கள் பழுது பார்த்துக்கலாம், எல்லா விதமான ஃபெசிலிட்டி செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மொரோக்கோ முன் வந்து சொல்லியிருக்கு. மொரோக்கோடைய இந்த கடல் சார்ந்த மூத்த தலைவர்கள் வந்து இதுக்கு வந்து உடந்தையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ சொல்லப்போனால் மொரோக்கோலேயே முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, முஸ்லீம்கள் தலைவராக இருக்கக்கூடிய நாடாகவும் மொரோக்கோ காணப்படுது. ஆனால் மொரோக்கோ எடுத்த இந்த முடிவு வந்து இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால் எதிர்பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 5 லட்ச காசா மக்கள் எல்லாமே பசியாலும் பட்டினியாலும் இன்னைக்கு துடிதுடித்து இறக்கக்கூடிய சூழல்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐநா தனது புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்குது. 5 லட்ச நபர்கள், யோசிச்சு பாருங்க, 5 லட்ச நபர்கள் கிட்டத்தட்ட 260 நாள்ல உணவில்லாம மிகப்பெரிய உள்ள பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த உணவு இல்லாதனால பல நபர்கள் உடல் மெலிந்து பல்வேறு நோய்களுக்கு உட்பட்டு இன்னைக்கு இறக்கக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. அப்ப உலகமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. 5 லட்ச நபர்கள் பசியோடு இருக்கக்கூடிய சமயத்துல நாம இங்க உணவு ருசியா சாப்பிட்றோம், வாய்க்கு வக்கனையா சாப்பிட்டுட்டு நாம் நிம்மதியாக உறங்கி கொண்டிருக்கின்றோம். இதான் சகோதரத்துவம்? நிச்சயமாக கிடையாது. இந்த சகோதரத்துவம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்கள் ஒவ்வொரு வேளை உணவு சாப்பிடக்கூடிய சமயத்துல பலஸ்தீன் மக்களை நினைவு கூறுங்கள், அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அந்த மக்களுக்கு கூடிய விரைவில் நல்ல உணவு கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை முன்னெடுங்கள் அப்படிங்கிறதான் நமது தாழ்மையான வேண்டுகோள். நிச்சயமாக உணவு என்பது அத்தியாவசியம். அது காசா மக்களுக்கு உடனடியாக உள்ள செய்வதற்கான வேலையை யார் செய்ய வேண்டும்? ஆட்சியாளர்கள், நிச்சயமாக அரபு நாடுகளுடைய தலைவர்கள் செய்யணும். ஆனால் இன்னைக்கு அது மௌனமாக இருக்கிறாங்க. ஸோ இதற்கு நாளை கேள்வி கணக்கும் நாளை மறுமையில அவர்களுக்கும் இருக்கு, நமக்கும் இருக்கு. ஏன்னா நாமும் சில இடங்கள்ல மௌனமாக கடந்து தான் செல்கிறோம் என்ற குற்ற உணர்வும் நமக்குள்ள இருந்தது கொண்டுதான் இருக்கிறது. அடுத்து ஐரோப்பிய யூனியன் ஒன்றியம் இன்னைக்கு ஒரு அதிரடியான செயல்பாட்டை எடுத்திருக்கு. ஆல்ரெடி இது இரண்டாவது செயல்பாடுன்னு சொல்லலாம். என்ன செயல்பாடுனா, ஹமாஸுக்கு யார் யார் வந்து நிதி உதவி செய்கிறார்களோ அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாமே முடக்கப்படும் அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டிருக்குது. அமெரிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட 26 நாடுகளுக்கு மேலான உறுப்பு நாடுகள் இருக்குது. ஆனால் இந்த உறுப்பு நாடுகள் எல்லாத்துக்கும் ஒரே முடிவு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. பல சின்ன சின்ன நாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட இன்னைக்கு பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. பலஸ்தீனை தனி நாடாக தனது நாடாளுமன்றத்தில் அங்கீகாரமும் செஞ்சிருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஐரோப்பிய ஒன்றிய யூனியத்துடைய முக்கிய தலைவர்கள்லாம் சொல்றாங்க, ஹமாஸுக்கு யார் யார் உதவி செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பொருளாதாரம் முடக்கப்படும் சொல்லிட்டு. இதற்கு முன்னாடி இது இரண்டாவது அறிவிப்பு. இதற்கு முன்னாடி வெளியிட்ட அறிவிப்புல ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய ஒட்டுமொத்த நிதிகளை வந்து முடக்கி இருக்குது, சொத்துக்களை. சூடான் இருக்கக்கூடிய இரண்டு நிறுவனத்தை வந்து முடக்கி இருக்கு. அதே மாதிரி ஈரானுடைய ஒரு முக்கியமான தலைவருடைய சொந்த சொத்தையும் முடக்கி இருக்குது. அதெல்லாம் ஹமாஸுக்கு உதவி செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையாக இவர்கள் வந்து இன்னும் சில முக்கியமான நாடுகள், ஈரான்ல இருக்கக்கூடிய சில பகுதிகள், இன்னும் வந்து லெபனான் இருக்கக்கூடிய சில பகுதிகள்னு சொல்லிட்டு இன்னும் சில இடங்களை எல்லாம் தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறோம். ஸோ கூடிய விரைவில் அதையும் நாங்கள் வந்து முடக்கவும் சொல்றாங்க. ஆனால் வெளிப்படையாக இன்னைக்கு வந்து சில உதவிகள் இதுக்கு முன்னாடி இப்பயும் கிடைச்சிட்டு இருக்கு. எங்க இருந்துன்னு கேட்டீங்கன்னா கத்தார்ல இருந்து. ஸோ கத்தாரை குறித்து இவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. கத்தாரில் எந்தவித நடவடிக்கையும் இவங்களால எடுக்க முடியாது, அந்த அளவு தான் செயல்பாடு போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு தனிநபர் சொத்தாக இருக்கட்டும் அல்லது ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஹமாஸுக்கு யார் ஃபண்டு கொடுத்தாலும் சரி அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டு அவருடைய நிறுவனங்களுக்கு சீல் வைக்கப்படும் அப்படிங்கிற செய்தியை தான் இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றிய யூனியன் வெளியிட்டிருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.